உத்தராகண்ட் பாஜக ஆட்சி செய்யக்கூடிய உத்தராகண்ட் மாநிலத்தில் சில்கியாரா என்று சொல்லக்கூடிய சுரங்கத்திற்குள் ஒரு நாற்பத்தொன்று தொழிலாளிகள் சிக்கியிருக்கிறார்கள். அவர்களுடைய உயிர்களுக்கு என்ன ஆனது, அவர்களை உயிரோடு மீட்க முடியுமா என்று இந்திய உள்ளங்களை ஏங்க வைக்கக்கூடிய அளவிற்கு செய்திகள் வைரலாக பரவி கொண்டிருந்தது. பல நாட்கள் நடைபெற்ற இந்த மீட்பு பணியின் போது ஒரு நாள் கூட பிரதமராக இருக்கக்கூடிய modi அந்த இடத்திற்கு செல்லவில்லை என்பது கூடுதல் செய்தி. இந்த செய்தியை நான் இப்ப எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, இந்த சில்கியாரா என்று சொல்லக்கூடிய திட்டம் யாருக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்தது என்றால்,
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நவம்பர் மாதம் ஒரு இருபத்தி மூன்றாம் தேதி அதிகாலை ஐந்து முப்பது மணிக்கு ஒரு செய்தி இந்தியா முழுவதும் வேகமாக பரவி கொண்டிருக்கிறது. அந்த செய்தி என்னவென்றால், உத்தராகண்ட் பாஜக ஆட்சி செய்யக்கூடிய உத்தராகண்ட் மாநிலத்தில் சில்கியாரா என்று சொல்லக்கூடிய சுரங்கத்திற்குள் ஒரு நாற்பத்தொன்று தொழிலாளிகள் சிக்கியிருக்கிறார்கள். அவர்களுடைய உயிர்களுக்கு என்ன ஆனது, அவர்களை உயிரோடு மீட்க முடியுமா என்று இந்திய உள்ளங்களை ஏங்க வைக்கக்கூடிய அளவிற்கு செய்திகள் வைரலாக பரவி கொண்டிருந்தது. நமக்கு தெரியும் எத்தனை நாட்கள் அது நடந்தது, யாரால் அவர்கள் மீட்கப்பட்டார்கள் என்று. பல நாட்கள் நடைபெற்ற இந்த மீட்பு பணியின் போது ஒரு நாள் கூட பிரதமராக இருக்கக்கூடிய modi அந்த இடத்திற்கு செல்லவில்லை என்பது கூடுதல் செய்தி. இந்த செய்தியை நான் இப்ப எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, இந்த சில்கியாரா என்று சொல்லக்கூடிய திட்டம் யாருக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்தது என்றால், நவயுகா இன்ஜினியரிங் பிரைவேட் லிமிடெட் என்று சொல்லக்கூடிய நிறுவனத்திற்கு தான் modi அரசால் ஒதுக்கீடு செய்யப்பட்டது இந்த திட்டம். அவர்கள் செய்ததின் பலன்தான் இது வந்து இடிந்து விழுந்திருக்கிறது. இந்த திட்டத்தை இவர்கள் ஒதுக்கீடு செய்வதற்கு, நவயுகா இன்ஜினியரிங் பிரைவேட் லிமிடெடுக்கு இந்த திட்டத்தை கொடுப்பதற்கு modi க்கு அவர்கள் எவ்வளவு ரூபாய் கொடுத்திருக்கிறார்கள் தெரியுமா? ஐம்பத்தி ஐந்து கோடி ரூபாய் தேர்தல் பத்திரம் மூலமாக modi க்கும் பாஜகவிற்கும் கொடுத்திருக்கிறார்கள் என்கிற செய்தி வெளிவந்திருக்கிறது. உயிரோடு விளையாடி கொண்டிருக்கிறது பாஜக. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க நீங்க, மக்களுடைய உயிர் என்பது அவ்வளவு துச்சமா இவர்களுக்கு? சரி, இது ஒரு செய்தி. இரண்டாவது, இன்றைக்கு அதிகாலையில் ஒரு மிக முக்கியமான செய்தி வெளிவந்திருக்கிறது. அது என்ன?
அதாவது செயற்கைக்கோள் வழியாக இணைய சேவை வழங்க அலைக்கற்றை ஒதுக்கீட்டில், உங்களுக்கு எல்லாம் தெரியும், இப்போ அலைக்கற்றை ஒதுக்கீடு எப்படி செய்யறாங்க அப்படிங்கிறதுக்கு நீதிமன்றம் ஏற்கனவே ஒரு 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 வழிமுறைகளை வைத்திருக்கிறது, அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆனால் இப்போது செயற்கைக்கோள் வழியாக இணைய சேவை வழங்க அலைக்கற்றை ஒதுக்கீட்டில் பாரத் ஏர்டெல் நிறுவனத்திற்கு சாதகமாக modi நடந்து கொள்வதற்கு அந்த நிறுவனத்திடமிருந்து நூத்தி ஐம்பது கோடி ரூபாயை வாங்கியிருக்கிறார்கள். அதாவது இரண்டு தவணையாக வாங்கியிருக்கிறார் modi. அதாவது முதல் தவணையாக அப்படின்னா முதல்ல ஒரு நூறு கோடி, ரெண்டாவது ஒரு ஐம்பது கோடி. நான் ஆரம்பத்தில் சொன்னது ஏலத்தினுடைய அடிப்படையில் அலைக்கற்றை ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்பது உச்ச நீதிமன்றத்தினுடைய உத்தரவு. ஆனால் அதை நீர்த்து போகச் செய்து இவர்களுடைய விருப்பத்திற்கு தகுந்தவாறு யார் எங்களுக்கு கூடுதலா லஞ்சம் கொடுக்கிறாங்களோ, யார் எங்களுக்கு அதிகமான பணத்தை கொடுக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த பாரதி ஏர்டெல் என்று சொல்லக்கூடிய அந்த நிறுவனத்திற்கு இந்த விஷயத்தை கொடுத்திருக்கு, இதை ஒதுக்கீடு செய்திருக்கிறார். நான் என்ன கேட்கிறேன், அப்ப எவ்வளவு பெரிய மோசடி வேலையை இவர்கள் கடந்த பத்து வருடங்களாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ உங்களுக்கு நமக்கெல்லாம் வெளியே வந்திருக்கிறது என்னது? ஒரே ஒரு செய்தி, இது தேர்தல் பத்திரம் மூலமாக ஒரு இமாலய ஊழலை modi செய்திருக்கிறார் அப்படிங்கிறது. இப்போ இன்னைக்கு காலையில நான் வந்து ஒரு பத்திரிகை பார்த்தேன். பத்திரிகை பார்த்தேன், மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய பாஜக வேட்பாளரோடு modi போனில் பேசினாராம். என்ன பேசினாராம்? அதை பார்த்தா எனக்கு சிரிப்பு இப்போ வரைக்கும் எனக்கு அடக்க முடியல. அதாவது ஊழலை ஒழிப்பதற்கான எல்லா விஷயங்களையும் நான் பண்றேன், நீ பயப்படாத, நீ போ அப்படின்னு modi வந்து மேற்கு வங்க பாஜக வேட்பாளருக்கு போன்ல பேசினாராம். சிரிப்பு வருமா வராதா? modi modi என்று சொல்லக்கூடிய நபர் யாரு? ஊழலுடைய மொத்த வடிவம் இல்லையா? ஊழலுடைய ஊழலுக்கு மறுபெயர் modi, எனக்கு அதுல சந்தேகமே இல்லை. சரியா? இப்ப நான் என்ன கேட்கிறேன், இவர்கள் வந்து இன்னும் இப்ப உளுந்து எல்லாமே வெளிவந்துருச்சு இல்லையா? அப்படி இருந்த பிறகும் கூட இன்னமும் மீண்டும் மீண்டும் பொய் சொல்லி தங்களை ஏதாவது விதத்துல கட்டமைக்க முடியுமா என்று பார்க்கிறார்கள். அது நடக்குமா? அது கண்டிப்பாக நடக்காது. நான் ஒண்ணும் சொல்றேன், நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய கணவர் பாரகால பிரபாகரன் அவர் என்ன சொல்லியிருக்கிறார்? அவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, அதாவது உலகத்திலேயே நடைபெற்ற ஊழல்களிலேயே மிகப்பெரிய ஊழல் modi செய்திருக்கக்கூடிய தேர்தல் பத்திர ஊழல் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். நீங்க ஊடகங்கள் பார்க்கக்கூடிய உங்களுக்கு எல்லாம் தெரியும். அவர் பட்டவர்த்தனமாக பேட்டி கொடுக்கிறாரு. இன்னொன்னு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த தேர்தல் என்பது எதிர்கட்சிகளுக்கும் பாஜகவிற்கும் இடையேயான தேர்தல் அல்ல, மாறாக பாஜகவிற்கும் ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்குமான தேர்தல். இதில் இந்திய மக்கள் வெற்றி பெற்றால் இந்தியா என்று சொல்லக்கூடிய ஜனநாயக நாடு காப்பாற்றப்படும். இதில் பாஜக வெற்றி பெற்றால் இந்தியா என்று சொல்லக்கூடிய உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு என்னவாகும் என்பது தெரியாது என்று நிர்மலா சீதாராமனுடைய கணவர், நல்லா ஞாபகத்தில் வச்சுங்க, நிர்மலா சீதாராமன் தேர்தல் பத்திரத்தை ஆதரிக்கிறார்.
இல்லையா? ஆனால் அவர் வீட்டில் இருக்கக்கூடிய இந்தியாவுடைய மிகச்சிறந்த பொருளாதார நிபுணர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய அவருடைய கணவர் பரகாலா பிரபாகரன் என்ன சொல்கிறார் என்றால், உலகிலேயே மிகப்பெரிய ஊழலை modi செய்திருக்கிறார் என்று. வீட்டுக்குள்ள இருக்கிற ரெண்டு பேர் ரெண்டு பேரும் ரெண்டு விதமான கருத்து சொல்றாங்க. நமக்கு தெரியும், இன்றைக்கு modi யினுடைய ஒரு சிறு, அதாவது இமயமலைன்னு ஒரு கற்பனை செஞ்சீங்க, இமயமலையினுடைய ஒரு சிறு பகுதி, ஒரு சிறு பகுதி தான் இந்த தேர்தல் பத்திரம் மூலமாக வெளிவந்திருக்கிறது. இனி இமயமலை அளவுக்கான ஊழல் வெளிவர வேண்டியது இருக்கு இல்லையா? நமக்கே நம்ம ஒரு பட்டியல் போட்டாலே நம்ம டப டபான்னு போடுவோம். இப்போ உங்களுக்கெல்லாம் தெரியும், மத்திய பிரதேசத்தில் நடைபெற்ற ஒரு மிகப்பெரிய ஊழல், வியாபம் ஊழல். கர்நாடகாவில் முப்பது சதவீதம் கமிஷன் கவர்மெண்ட் என்று சொன்னது. அதே மாதிரி நீங்க பாத்தீங்க அப்படின்னா பிஎம் கேர் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லையா, ராஃபேல் என்று சொல்லக்கூடிய விஷயம், இந்த சுங்க கட்டணம் அப்படிங்கிற பேர்ல நடந்துட்டு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஊழல். இப்படி நம் நம்ம திடுப்புன்னு யோசிக்காம சொன்னாலே இவ்வளவு வருது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, யோசிக்காம சொன்னாலே இவ்வளவு வருது அப்படின்னா எவ்வளவு பெரிய ஊழலை modi செய்திருப்பார் கொஞ்சம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. யாருமே எதிர்பார்க்க முடியாத அளவிற்கான மிகப்பெரிய ஊழல் இவர்களுடைய ஆட்சியில் நடைபெற்றிருக்கிறது. ஊழலை ஒழிப்போம், கருப்பு பணத்தை மீட்போம் என்று ரெண்டாயிரத்தி பதினான்கில் மக்களை பொய்யான வாக்குறுதிகள் கொடுத்து ஏமாற்றிய modi நிச்சயமாக இந்த தேர்தலில் தோற்கடிக்கப்பட உள்ளார் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. சரியா? ஏன்னா இவர்கள் கையில இனி எதுவும், அதாவது நீங்க எப்பவுமே மற்ற கட்சிகளை விட bjp க்கு என்ன பிரச்சனை தெரியுமா? அவனுக்கு மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களை முன்வைத்து வெற்றி பெறுவதில் அவனுக்கு நம்பிக்கை என்னைக்குமே இருந்ததில்லை. அவனுக்கு என்னைக்குமே இருந்ததில்லை. அவனுக்கு அப்படி ஒரு எண்ணமும் கிடையாது. ஆர்எஸ்எஸ்க்கோ பாஜகவிற்கோ அப்படி ஒரு எண்ணம் இருக்கு. அதனாலதான் இப்ப என்னன்னா எல்லாம் வெளிவந்துருச்சு. இப்ப இந்த bjp ன்னு சொல்லக்கூடிய ஒரு கட்சியினுடைய மேசை துண்டு, மேசைகளுக்கு மேல் இருக்கக்கூடிய எலும்பு துண்டுகளுக்காக சில பேர் காத்து கொண்டிருக்கிறார்கள். அது இடியில சில பேர் இருக்கலாம், சிபிஐல சில பேர் இருக்கலாம். இவர்கள் பாஜகவினுடைய மேசையில் இருக்கக்கூடிய எலும்பு துண்டுகளுக்காக ஏங்கி கொண்டிருக்கக்கூடியவர்கள் அடியாட்களாக, குண்டர்களாக இன்றைக்கு வேலை செய்யக்கூடிய ஒரு அவல நிலையை நாம் இந்தியாவில் பார்க்க வேண்டியிருக்கிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.